சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Neera Basmati rice. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
12 ஆண்டுகளுக்கு பிறகு சுவிஸ் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவில் மீண்டும் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 2025 முதல் 29 வரை சுவிஸ் இந்த பொறுப்பில் இருக்கும் என்று சுவிஸ் வெளிநாட்டு அலுவல்கள் துறை அறிவித்துள்ளது. 1972ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டும் 75இல் சுவிஸ் அங்கீகரித்தும் உள்ள உலக பண்பாடு மற்றும் இயற்கை பாரம்பரியங்களை பாதுகாக்கும் சர்வதேச ஒப்பந்தத்தின் செயல்பாட்டை கண்காணிப்பது இந்த குழுவின் முக்கிய பணியாகும். எதிர்கால தலைமுறைக்கு முக்கியமான மதிப்புடைய பண்பாட்டு மற்றும் இயற்கை சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்த ஒப்பந்தம் உரிய வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கும் இந்த ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள 196 நாடுகளில் இருந்து 21 நாடுகள் குழுவில் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றன. உலக பாரம்பரிய பட்டியலில் புதிய தளங்களை சேர்ப்பது, ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தளங்களின் பாதுகாப்பு நிலையை மதிப்பாய்வு செய்வது மற்றும் ஒப்பந்தத்தின் செயல்பாட்டை தரமான முறையில் முன்னேற்ற தேவையான ஆதரவை வழங்குவது ஆகியவை இவர்களின் பொறுப்பாகும். தற்போது உலக பாரம்பரிய பட்டியலில் 1248 தளங்கள் உள்ளன. அவற்றில் 13 சுவிஸில் அமைந்துள்ளன. சுவிஸ் இறுதியாக 2009 முதல் 2013 வரை இந்த குழுவின் உறுப்பினராக இருந்தது. அதற்கு முன்னர் 1978 முதல் 85 வரை முதலாவது காலகட்டத்தில் உறுப்பினராக செயல்பட்டது. இம்முறை மீண்டும் குழுவில் சேரும் வாய்ப்பை பயன்படுத்தி பாரம்பரிய காப்புறுதி மற்றும் மேலாண்மையில் உள்ள அனுபவங்களையும் அறிவையும் சர்வதேச அளவில் பகிர்ந்து கொள்ளுதல், நீண்டகால பாதுகாப்புக்கான உறுதியான முயற்சிகள் மற்றும் பாரம்பரியத்தை உலகளாவிய வளர்ச்சிக்கான முக்கிய வளமாக முன்னிறுத்துதல் ஆகியவற்றில் சுவிஸ் அதிக கவனம் செலுத்துவதாக பறைசாற்றியுள்ளது. உலகம் முழுவதும் பல்வேறு பண்பாட்டு அடையாளங்கள், இயற்கை நிலப்பரப்புகள் மற்றும் உயிரியல் பல்வகைத்தன்மையை பாதுகாக்க இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கிய ஊக்குவிப்பான கருவி என்பதையும் சுவிஸ் வலியுறுத்துகிறது.
சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 5000 டன் மருந்துகள் தூக்கி எறியப்படுகின்றன என்று சுற்றுச்சூழல் அலுவலகம் தெரிவிக்கிறது. இதன் மதிப்பு குறைந்தது 3 பில்லியன் பிராங்காக இருக்கிறது. இதில் மருத்துவமனைகள், மருந்தகங்கள் மற்றும் பராமரிப்பு இல்லங்கள் மட்டுமே கணக்கில் உள்ளன. வீட்டு பயன்பாட்டிலிருந்து எவ்வளவு வீணாகிறது என்பது தெரியவில்லை. பலர் தங்கள் மருந்து பெட்டியை சுத்தப்படுத்தும் போது பயன்படுத்தப்படாத பக்கெட்டுகளை தூக்கி எறிய வேண்டிய நிலையே இதற்கு காரணமாகும். வீணாவதை குறைக்க ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகளை தனித்தனியாக வழங்கும் முறையை அரசு பரிசீலித்தது. ஆனால் 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சோதனை திட்டம் இதனால் சேமிப்பு பெரிதாக அமையவில்லை என்பதை காட்டியது. கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் இந்த முயற்சி செலவை குறைப்பதற்காக அல்ல, ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு அதிகரிப்பை தடுப்பதற்காக என விளக்குகிறது. மருந்து பேக்கெட் அளவுகளிலே உண்மையான பிரச்சினை இருப்பதாக ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனை நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு வார சிகிச்சைக்கு 21 மாத்திரைகள் தேவைப்படும் நிலையில் நிறுவனம் 20 மாத்திரைகள் கொண்ட பாக்கெட்டை வழங்கினால் நோயாளிக்கு 40 மாத்திரைகள் கொடுக்க வேண்டியதாகிவிடுகிறது. தொழில்துறை இதற்கு அரசு காரணம் என கூறினாலும் நிபுணர்கள் பொறுப்பை முழுமையாக மாற்ற முடியாது என்று வலியுறுத்துகின்றனர். இந்த பிரச்சினையை தீர்க்க அரசியல்வாதிகளும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். SP கட்சியின் பிரிகிட் குரோட்டாஸ் பொருத்தமற்ற பாக்கெட்டுகளால் மருந்து வீணானால் செலவை தொழில்துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முன்மொழிவு செய்துள்ளார். பேக் தெரிவிக்கையில் இந்த மாற்றங்கள் 2026 முதல் விதி மாற்றங்களின் மூலம் நடைமுறைப்படுத்தப்படும். சில மருந்துகளில், குறிப்பாக ஆன்டிபயோட்டிகளில் முழுமையாக மீதிகளை தவிர்ப்பது சாத்தியமில்லை என்றும் சுவிஸ் கூட்டாட்சி சுகாதார அலுவலகம் பேக் தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து அரசு 2026ஆம் ஆண்டில் மூன்றாம் நாடுகளிலிருந்து வரக்கூடிய தகுதி பெற்ற நிபுணர்களுக்கான அனுமதி அளவுகளை முந்தைய ஆண்டை போலவே தொடர முடிவு செய்துள்ளது. இதன்படி அதிகபட்சம் 8500 வெளிநாட்டு நிபுணர்களை மட்டுமே நாட்டில் பணியில் அமர்த்த அனுமதி வழங்கப்படும். இதில் 4500 பேர் நிரந்தர குடியிருப்பு வகை பி அனுமதியும் 4000 பேர் குறுகிய கால எல் அனுமதியும் பெற முடியும். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் EFTA நாடுகளிலிருந்து வருடத்துக்கு 120 நாட்களுக்கு மேல் சேவை வழங்கும் நிபுணர்களுக்கான அனுமதிகளும் மாற்றமின்றி தொடர்கின்றன. அதிகபட்சம் 3500 அனுமதிகள் வழங்கப்படலாம். இதில் 3000 எல் அனுமதிகளும் 500 பி அனுமதிகளும் அடங்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியானதை தொடர்ந்து தனிப்பட்ட ஒதுக்கீடாக அமைக்கப்பட்டுள்ள ஐக்கிய ராச்சிய நிபுணர்களுக்கான 3500 அனுமதிகளும் தொடர்கின்றன. இதில் 2100 பி அனுமதிகள் மற்றும் 1400 எல் அனுமதிகள் வழங்கப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து திறமையான பணியாளர்களின் பற்றாக்குறையை சமாளிக்க இந்த அனுமதி முறையை பயன்படுத்தி வருவதோடு உள்ளூர் வேலை சந்தையை பாதுகாக்கும் நோக்கத்தையும் வைத்துள்ளது. ஐடி, மருத்துவம் மற்றும் தொழில்துறைகளில் திறமையாளர் தேவை அதிகரித்து வரும் நிலையிலும் அனுமதி அளவுகளை உயர்த்தாத தீர்மானம் மேலும் விவாதத்தை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் மறுசுழற்சி பண்பாடு மிகவும் வலுவாக உள்ளது என்று கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலகம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. குறிப்பாக பானங்கள் அடங்கிய பேக்கேஜிங் மறுசுழற்சியில் மக்கள் சிறப்பாக செயல்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலக தகவலின்படி கண்ணாடி பொட்டில்கள் 100%, கேன் பொட்டில்கள் 90% மற்றும் பெட் பொட்டில்கள் 84% மறுசுழற்சியாக வருகின்றன. இந்த அளவுகள் சட்டப்பூர்வ குறைந்தபட்சம் 75% விட மிகவும் மேம்பட்டவை எனவும் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. காகிதம் மற்றும் கார்ட்போர்டுக்கும் மறுசுழற்சி எண்ணிக்கைகள் சாதகமாக உள்ளன. 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு நபரும் சராசரியாக சுமார் 130 கிலோகிராம் காகிதம் மறுசுழற்சி செய்துள்ளனர். இதனால் அந்த கழிவின் மறுசுழற்சி வீதம் 85% என பதிவு செய்யப்பட்டுள்ளது. மறுபுறம் பேட்டரிகளின் மறுசுழற்சி வீதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. 2023ஆம் ஆண்டில் 38% இருந்தது. 2024ஆம் ஆண்டில் 35% குறைந்துள்ளது. சுற்றுச்சூழல் நிபுணர்கள் பேட்டரி மறுசுழற்சிக்கான விழிப்புணர்வு மற்றும் வசதிகளை மேம்படுத்த வேண்டிய தேவையை வலியுறுத்துகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் மறுசுழற்சி பண்பாடு நாடுகளுக்கிடையில் முன்னணி நிலையில் உள்ளது. கண்ணாடி, can, plastic பொட்டில்கள் மற்றும் காகித மறுசுழற்சி மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மக்கள் தீவிர பங்களிப்பை செய்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் பியர் விற்பனையின் சரிவு இந்த ஆண்டிலும் நீடித்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2024-25 உற்பத்தி ஆண்டில் செப்டம்பர் மாத இறுதி வரை மது உள்ளதும் இல்லாததும் சேர்த்து மொத்த பியர் விற்பனை 1.8% குறைந்து 4.72 மில்லியன் ஹெக்டோலிட்டராக பதிவாகியுள்ளது. ஒரு காலத்தில் பெரும் வரவேற்பை பெற்ற கிராப்ட் பியர் அதன் பிரபலத்திலிருந்து மெதுவாக கீழிறங்கிக் கொண்டிருக்கிறதாம். சுவிஸ் பிரீவர்ஸ் அசோசியேஷன் தெரிவித்ததன்படி கிராஃப்ட் பியர்களின் வீழ்ச்சிக்கு மாற்றாக லெகர், பேல் ஏல் மற்றும் குறிப்பாக பில்ஸ்னர் போன்ற பாரம்பரிய பியர் வகைகளுக்கான தேவை மீண்டும் உயர்ந்து வருகிறது. பியர் குடிப்பழக்கத்தில் பாரம்பரிய சுவைகளுக்கு திரும்பும் போக்கு நாட்டில் அதிகரித்து வருவது இதன் பின்னணி காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டில் முதல் முறையாக புள்ளி விவரங்களில் சேர்க்கப்பட்ட மதுவில்லா பியர் உற்பத்தி 13% உயர்ந்து 3,53,307 ஹெக்டோலிட்டராக உயர்ந்துள்ளது. இதனால் மதுவில்லா பியர்களின் சந்தை பங்கு 7% 7.5% அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் போல சுவிஸ் மக்களிடமும் ஆரோக்கிய விழிப்புணர்வு உயர்வது இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் மதுவில்லா பியர்களை தவிர்த்து பார்க்கும்போது நிலைமை மேலும் மோசமாகிறது. மது உள்ள பியர் விற்பனை 2.8% குறைந்து 4.37 மில்லியன் ஹெக்டோலிட்டராக சரிந்துள்ளது. சுவிஸ் உணவகத்துறை ஏற்கனவே எதிர்கொண்டு வரும் சவால்கள் இந்த சரிவை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. பியர் விற்பனையில் உணவகங்களின் பங்கு கடந்த ஆண்டின் 31.4% 30.7% குறைந்துள்ளது. இப்போது மக்கள் அதிகமாக கடைகளில் பியர் வாங்குவதை விரும்புகின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன்பு உணவகங்களும் சில்லறை கடைகளும் சுமார் சம அளவு விற்பனை செய்த நிலையில் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகள் தெளிவாக முன்னிலை பெற்றுள்ளன. 14 முதல் 29 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் கிளப்புகள், பார்கள் மற்றும் பெரிய விழாக்களில் பங்கேற்பதை குறைத்துள்ளதும் பியர் சந்தை வீழ்ச்சிக்கு காரணமாக குறிப்பிடப்படுகிறது. தனிப்பட்ட மற்றும் டிஜிட்டல் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மக்கள் அதிக நேரம் ஒதுக்குவதும் இந்த மாற்றத்தை வேகப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பியர் உற்பத்தியாளர்கள் எதிர்கால சந்தையை நிலைநிறுத்துவதற்காக ஆரோக்கியத்தை முன்னிறுத்தும் தயாரிப்புகளிலும் வீட்டிலிருந்து பயன்படுத்தும் புதிய பியர் வகைகளிலும் கவனம் செலுத்தி வருகின்றனர். 2026ஆம் ஆண்டுக்குள் சுவிட்சர்லாந்தில் பல நிறுவனங்கள் பெரிய அளவிலான பணியாளர் குறைப்புகளை அறிவித்துள்ளன. புதிய ஆண்டு தொடங்குவதற்கு முன்பே வேலைவாய்ப்புச் சந்தையில் அதிர்ச்சி அலை எழுந்துள்ளது. முக்கியமாக சுவிஸ் புரோட்காஸ்டிங் கார்ப்பரேஷனின் பிரெஞ்சு பிரிவு RTS 900 பணியாளர்களை குறைக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் ஊடகத்துறையில் மிகப்பெரிய வேலை இழப்பாக கருதப்படுகிறது. அதேபோல் நோவார்டிஸ் நிறுவனம் தனது செல் தெரபி பிரிவில் கவனம் செலுத்தும் நோக்கில் 550 பணியாளர்களை குறைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. உலகளாவிய மருந்து சந்தையில் போட்டியை எதிர்கொள்ளும் முயற்சியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் 2026இல் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத குடிமக்களுக்கு வழங்கப்படும் வேலை அனுமதி எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் புதிய திட்டத்தையும் வெளியிட்டுள்ளது. இதனால் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவது மேலும் கடினமாகும். மேலும் ஜெனீவாவில் உள்ள சர்வதேச அமைப்புகள் கடந்த சில ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை இழந்துள்ளன. இதனால் சுவிட்சர்லாந்தின் மூத்த தொழிலாளர்கள் புதிய வேலை பெறுவதில் கடின சவால்களை எதிர்கொள்கின்றனர். இந்த வேலை இழப்புகள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் சமூக அமைப்புக்கு பெரிய சவாலாக இருக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக ஊடகம், மருந்து மற்றும் சர்வதேச அமைப்புகள் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பு குறைவு நாட்டின் பணியாளர் சந்தை மீது நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அறிவிப்புகள் 2026இல் சுவிட்சர்லாந்தின் வேலைவாய்ப்பு சந்தை மிகுந்த அழுத்தத்தை சந்திக்கப் போகிறது என்பதை வெளிப்படுத்தும்.